இம்ரான் அப்படிங்கிறவங்க கும்பகோணத்துல இருந்து கேட்குறாங்க, அல்லாஹ் தன் ஒரே ஒரு சக்தியை கூட யாருக்கும் தரமாட்டான் என்றும் எவ்விஷயத்திலும் அவனுடைய பண்புகளில் யாரும் நிகராக முடியாது என்றும் நம்புகிறோம். ஆனால் மறுமையில் மனிதர்கள் மரணமின்றி நிரந்தரமாக இருப்பார்கள் எனில் இறைவனுக்கு நிகரானவர்களாக மரணம் இல்லாமல் வாழ்பவர்களாக இந்த விஷயத்தில் தெரிகிறார்களே, விளக்கம் தரவும் சொல்லி கேட்குறாங்க. அப்படி ஆகாது. என்ன கேள்வி என்னன்னா, அல்லாஹ்வுக்கு மரணம் கிடையாது, மறுமையில மனிதர்களுக்கும் மரணம் கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் ஈக்குவலான மாதிரி இருக்குதே, அல்லாஹ்வுடைய பண்பு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்குதே அப்படின்னு நீங்க மறுமையை மட்டும் வச்சு ஒரு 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 படைப்பை நீங்க முடிவெடுக்க கூடாது. ஒரு படைப்பினுடைய துவக்கம் முதல் நீங்க முடிவெடுக்கணும். இந்த அல்லாஹ் என்கிற அந்த இறைவனுடைய துவக்கம் என்ன? ஆரம்பத்திலிருந்தே உயிரோடு இருக்கிறான், இறுதி வரை உயிரோடு இருப்பான். ஹையுல் கையும், என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவன், நிரந்தரமாக உயிரோடு இருக்கிறவன். ஆனா மனிதர்கள் நிரந்தர உயிரோடு இல்லையே, ஆல்ரெடி அதுவே ஒரு மரணத்துக்கு பிறகுதானே உண்டாகுது. ஒண்ணுமே இல்லாமையில் இருக்கிறோம், உண்டாக்கப்படுகிறோம். அல்லாஹ் அதுல வேறுபட்டுறான். உண்டானவங்க திரும்ப மரணிக்கிறோம், ஆம், அல்லாஹ்வுக்கு மரணம் இல்லை, அதுல வேறுபட்டுறோம். மீண்டும் உயிர் கொடுத்து எழுக்க எழுப்பப்படுகிறோம், அதுல அல்லாஹ்வுடைய பண்புக்கு வேறுபட்டுறோம். அதுக்கு பிறகுதான் அந்த உயிர் உயிர் நீடிக்கிறது. அப்ப அப்ப துவக்கம் முதல் நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய பண்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே. அதுல ஒரு ஒரு பார்ட்டு, கடைசி ஒரு பார்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோற்றம் தோணுகிறது. அந்த ஒரு பார்ட்டை மட்டும் ஏன் அப்படி அந்த ஒரு பார்ட்டை மட்டும் பிரிச்சு பார்த்தா இப்ப நாம வாழ்ற இந்த காலத்தையும் நீங்க அப்படி பார்க்கலாமே. இந்த காலத்தை எப்படி இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன், நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நானும் உயிரோடு இருக்கிறேன், இறைவனும் உயிரோடு இருக்கிறான், எனவே இறைவனும் நானும் ஒண்ணு அப்படின்னு யாரும் சொல்ல முடியுமா? அப்படி எப்படி சொல்ல முடியாது. அது போல என்ன, இது ஒரு குறுகிய காலம், உயிரோடு இருக்கிற நீ நிரந்தரமா இருப்பியா? ஒரு குறிப்பிட்ட காலத்துல மூத்தாயிருவல்ல. அதே மாதிரி தான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற நீ நேத்து உயிரோடு இருந்தியா இல்லையே என்று யோசிக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய உயிர் வேறு வகை, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்புகளின் உயிர் என்பது வேறு வகை என்பது அப்படி நம்ம சிந்திச்சா நமக்கு விளங்கும்.